வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டமான 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வாக நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இதை பத்தின அறிவிப்பை கடந்த மாதம் மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் புதிய ஊதிய உயர்வு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளருக்கு வெளியானதை பற்றி அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. கிராமப்புற மக்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்வதற்காக நாடு முழுவதும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்ற 100 நாள் வேலை திட்டம் கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்டு மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஒரு குடும்பத்துக்கு ஆண்டுக்கு 100 நாட்கள் வேலைவாய்ப்பு உறுதியாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் நாடு முழுவதும் 11 கோடியே 92 லட்சம் பேர் இந்த திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களாக பதிவு செய்துள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை 88,16,448 பேர் உள்ளனர். மேலும் இந்த தொழிலாளர்களுக்கு அந்த மாநிலத்தின் நுகர்வோர் விலை குறியீடு அடிப்படையில் சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் 2025-26 நிதி ஆண்டுக்கான சம்பளத்தை மத்திய அரசு கடந்த மே மாதம் வெளியிட்டது. அதன்படி தமிழகத்தில் ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 319 ரூபாயில் இருந்து 336 ரூபாயாக அதிகரித்துள்ளது. அதாவது நாள் ஒன்றுக்கு 17 ரூபாய் கூடியிருக்கிறது. அதேபோல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் புதிய சம்பளம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழகத்துக்கு 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளத்துக்காக முதற்கட்டமாக 920 கோடியை மத்திய அரசு கடந்த மாதம் விடுவித்தது. இதைத் தொடர்ந்து தமிழக அரசும் உயர்த்தப்பட்ட ஊதியம் அமலுக்கு வருவதாக அறிவித்தது. இது தொடர்பாக தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி வெளியிட்ட அரசாணையில், மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் 100 நாள் வேலை திட்டம் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் தினசரி ஊதியத்தை 1/4/2025 முதல் 319 ரூபாயிலிருந்து 336ஆக உயர்த்தி வழங்கும் வகையில் மத்திய அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன் பேரில் தமிழகத்தில் பயனாளிகளுக்கான தினசரி ஊதியத்தை ஏப்ரல் 1 முதல் 336ஆக உயர்த்தி வழங்கும் வகையில் உரிய ஆணை வெளியிடுமாறு ஊரக வளர்ச்சி ஆணையர் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதை ஏற்று மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் தினசரி ஊதியம் 336 ரூபாயாக ஏப்ரல் 1 முதல் வழங்கும் அரசாணை வெளியிடுகிறது என இந்த செய்தியில் நம்ம பார்க்கிறோம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.